Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்றைய எபிசோட், அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கான மரியாதையவே கெடுத்துட்டார் நம்ம சேதுனா. சேதுனா எல்லார்கிட்டையும் சொல்லுவார், டே சுற்றி விடாதீங்கடா, என்னடா பேசுறீங்க, அந்த பாயிண்ட்னா அந்த பாயிண்ட்டை கரெக்டாக பேசுங்கடா அப்படின்னு. ஆனால் நேற்று சேதுனா என்ன பண்ணார்? பா தலை வலி, சீரியஸாக நைட்லாம் என்னால் வீடியோ பண்ணலாமா நினச்சேன், முடியவே முடியல. எபிசோட் பார்த்து முடிக்கிறக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, தலை வலி பிடிச்சிருச்சு. ஏன்னா நம்ம பார்த்த விஷயத்தையே நம்ம லைவ்ல பார்த்துருக்கோம். அவனுங்க ரெண்டு மணி நேரம் சண்டை போட்டானுங்க, அதை ரெண்டு மணி நேரம் உட்காந்து லிவிங் ஏரியாவில் பேசினாங்க. டோட்டலாக அதில் நாலு மணி நேரம் பார்த்த விஷயத்த மறுபடி மறுபடியும் பேசி பேசி உங்கள் ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தலைவலி வந்துருச்சு. தீபக் சாரோட கேப்டன்சி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு முத்து அவரோட எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறாரு. எல்லாருக்கும் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, தீபக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார், உங்களுக்கு தீபக்கை பிடிக்கும், சேதுனாக்கு தீபக்கை பிடிக்கும். ஸோ அது உங்களுக்கு வந்து அவர் பண்ணுறது எல்லாம் கரெக்டாக தெரியுது அவரோட அந்த வியூவில் நீங்கள் பார்க்கும்போது. பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும், அதை ஷேர் பண்ணுறாரு. முத்து தெளிவாக தானே சொன்னார், எனக்கு வந்து ஏதோ ஹாஸ்டலில் இருந்த ஃபீல் இருந்தது சார், லக்ஸரியான ஹாஸ்டல். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டோம். அவர் எதுக்காக லக்ஸரியான ஹாஸ்டல் மீன் பண்ணுறார் அப்படின்னா, இப்போ நீங்கள் பிரெட் டோஸ்ட் போட்டு கொடுக்கீங்க, மைனஸ் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா மைனஸ் நாங்கள் கேட்டோமா, எங்களுக்கு பசிக்கிறதுக்கு நீங்கள் கூழோ கஞ்சியோ கொடுத்தா போதும், நான் பிரெட் டோஸ்ட் பண்ணுறேன் மைனஸ் பண்ணுறேன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எங்ககிட்ட சண்டைக்கு வராங்க. அதை அவர் மீன் பண்ணி தான் சார் ரொம்ப லக்ஸரியாக இருந்த மாதிரி இருந்தது, ஆனால் ஹாஸ்டல் ஃபீல் கொடுத்துச்சு, அதை தொடாத இதை தொடாத அப்படின்ற மாதிரி எங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறேன்ற பேரில் எங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க. அதைத்தானுங்க அவர் சொல்ல வர்றாரு. இது உங்களுக்கு புரியலையா சார்? இல்லை புரிஞ்சும் புரியாத மாதிரி முத்துவை கண்டவுன் பண்ணணும், அவனை பேச விடக்கூடாது, நீ பேசுறது சரியில்லை, அவனை டாமினேட் பண்ணணும்னு பாக்குறீங்களா? ஆனந்தியும் அதே மாதிரி தான் அவங்களோட பாயிண்ட்டை சொல்றாங்க. கடைசியாக நீங்க ஆனந்தியை சுத்தி விட்டு நீங்க சுத்தி விட்டு ஆ முத்து தீபக் நல்லா தானே பண்ணாரு அப்படின்னு சொல்ல வைக்கிறீங்க. நம்மளோட சத்யாவை பேச வச்சார் பார்த்தீங்களா? சத்யா ரொம்ப அழகான பேர்லாம் வைக்கிறீங்க. அவர் வந்துட்டு இந்த வண்டா சிலுவண்டா என்னமோ ஒரு பேர் வச்சாராம். எல்லாருக்கும் பேர் வைங்க சத்யா, இது என்ன பேர் வைக்கும் விழா நடந்துட்டு இருக்கா, எல்லாம் குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறாரா இவரு? இது ஒரு எபிசோட்ல கொண்டு வந்து, அதுவும் வீக்கெண்ட் எபிசோட்ல கொண்டு வந்து எப்படி சார் உங்களால பண்ண முடியுது? ஒன் ஹார் என்ன போச்சுனே தெரியல. எதுக்கு இப்ப சத்யாவை அவர் வந்து உங்களுக்கு சத்யாவை பிடிக்கும், அவர் முதல் நாள் நீங்க கவனிச்சிங்கனாலே தெரியும், சத்யா எனக்கு ரொம்ப தெரிஞ்ச நபர் தான், ஆனா சத்யா நான் அதை எல்லாத்துலயும் உங்களுக்கு காட்டுவேன், ஹெல்ப் பண்ணணும் நீங்க நினைக்காதீங்க சத்யான்னு முதல் நாள் சொல்றாரு. எனக்கு இன்னைக்கு அது இப்பதான் ரியலைஸ் ஆகுது. ஸோ சத்யா பேச மாட்டாரு, அவர் பேச வைக்கணும், சத்யா நீங்க பேசுனீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு காமிக்கணுன்றதுக்காக பேர் வைங்க சத்யா எல்லாருக்கும் அப்படின்றாரு. சார் என்ன சார் பண்றீங்க? ஒரு முதல் ஒரு மணி நேரம் என்ன ஓடுச்சுன்னே தெரியல. அடுத்ததாக வந்துட்டு நம்ம சாச்சனாவை, அதாவது சாச்சனா அண்ட் தீபக் இஷு வந்து அந்த ஒரு பவுலை கழுகாமல் இருப்பாங்க. ஏமா கழுகிருமா அப்படின்னு கேப்டன் அது முதல்ல யாருன்னு கேட்டுட்டு பேசுங்க கேப்டன், அதை தெரிஞ்சுட்டு கே பேசுங்க கேப்டன் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. சரி போய் தொலைன்னு அவரும் விட்டுட்டார். அது ஒரு மேட்ரே இல்லை, ரெண்டு நிமிஷத்தில் அந்த மேட்டர், அது ஆக்சுவலாக சாச்சனா அண்ட் தீபக்குள்ள முடிஞ்ச மேட்டர் ரெண்டு நிமிஷத்தில் பேசி முடிச்சிட்டாங்க. ஆனால் அதை வச்சு அரை மணி நேரம் ஓட்டுறீங்க சார் நீங்கள். சாச்சனா கிட்ட கேட்குறீங்க, அதை தீபக் கிட்ட கேட்குறீங்க, அதை இங்கே கொண்டு வர்றீங்க.
என்ன சார் ட்ரை பண்ணுறீங்க? ஏன்னா உங்களோட செல்லக்குட்டி சாச்சனா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பட் அப்படி கிடையாது, நான் அப்படி பயாஸ்டாக இல்லை, நான் சாச்சனாவே ரோஸ்ட் பண்ணுவேன், சாச்சனாவே நான் கார்னர் பண்ணுறேன் அப்படின்னு காட்டணுன்றதுக்காகவே ரொம்ப நேரம் சுற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றி விட்டு சாச்சனா கிட்ட வரீங்க. நீங்கள் அதை ரெண்டே செகண்டில் முடிச்சிருக்கலாம். சாச்சனா நீ பண்ணது தப்பு, நீ தான் வெசல் வாஷிங்கில் இருக்க, அது உனக்காக கொடுக்கப்பட்ட பவுல் அப்படின் போது அதை நீ வாஷ் பண்ணணும். அதுக்கு எதுக்கு நீ வந்து ரோஸ் கட் பண்ணுற அப்படின்னா நீ மற்றவங்களோட பேரெல்லாம் வந்து சும்மா யூஸ் பண்ணியிருக்க. அவன் வந்து முத்துவை பேச விட மாட்டான், தீபக் ஆனந்தியை பேச விட மாட்டான், தர்ஷிகா மூணு நாளாக அவங்களே கிச்சனில் இருந்து அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, ஸோ கிச்சன் வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணல அப்படின்னு நீ சொல்கிறது எல்லாம் வந்துட்டு ஒரு சுகர் கோட்டிங் மாதிரி. உனக்கு தீபக் பேசினது பிடிக்கல, உன்னை தீபக் ரூடாக பேசின மாதிரி தோணுச்சு, அதனால தான் நீ கட் பண்ணிட்ட, அதுக்கு எதுக்குமா நீ இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு இந்த வெசல் வாஷிங் அப்படின்னு இந்த பவுல் வாஷ் பண்ணுறதை விட்டுட்டு அவர் மறுபடியும் மறுபடியும் இதை கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அவருக்கு கண்டென்ட்டே புரியல, ஒவ்வொரு ஆள் ஒவ்வொன்று சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு, ஆ நீ சொல்லுங்க, ஆ நீங்கள் சொல்லுங்க, அது யாரோட அந்த ரெண்டு பவுலு, ஆனந்தியோட பவுலு உன்னோட பவுலா, இல்லை சார் அது ரெண்டும் இந்த பவுல் சார், ஐயோ என்ன சொல்ற மறுபடியும் சொல்லு அப்படின்னு எல்லார்கிட்டையும் கதை கேட்டுட்டு இருக்கீங்க. சார் நீங்க ஒரு விஷயத்தை பத்தி பேச போறீங்க அப்படின்னா தெளிவா உங்க டீம் கிட்ட முதல்ல கேளுங்க, இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குது, இது யாரோட பவுல் அப்படின்றத தெளிவா கேட்டுட்டு வந்து பேசுங்க சார். நீங்க அங்க நீங்க முன்னாடியே தெளிவா கேட்டு வச்சிருந்தீங்கன்னா இங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்க வேண்டாமே. ஏதோ இது எப்பவுமே இந்த வீட்டுல வந்து ஒவ்வொருத்தரை பேச விட்டு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, நம்ம சத்யா இதை பண்ணுவார். சத்யாக்கு ஒழுங்கா ஒரு முடிவே எடுக்க தெரியாது. அவர் கேப்டனா இருக்கும்போது இந்த டீமும் பேசுவார், அந்த டீமும் பேசுறது கேட்டுட்டு இருப்பார். அந்த மாதிரி நீங்க பேச விட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. அதுலயும் சாச்சனா ஒரு விஷயம் சொன்னாங்க பாத்தீங்களா, சார் என் மேல உங்களுக்கு கோபம் மாதிரியே பேசுறீங்க சார் அப்படின்றாங்க. அப்புறம் சார் நான் அதை தான் சார் தோணுச்சு, நான் அதை தான் சார் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட உரிமை எப்படி எங்கெல்லாம் காட்டுறாங்க பாத்தீங்களா. இப்போ மற்றவங்களாம் ஹோஸ்ட் அப்படின் போது சார் அப்படிதான் சார் அப்படின்பாங்க. ஆனா இவங்க மட்டும் உரிமையா அப்பா பொண்ணுக்குள்ள சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு. அது லிட்டரலா எனக்கு அப்படிதான் தெரிஞ்சது. அவ வந்து நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்றத நீங்க ஒரு அப்பாவா கண்டிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு தவிர நீங்க ஒரு ஹோஸ்ட் கிட்ட பேசுற மாதிரியே தெரியல. அந்த பொண்ணும் நீங்க ஏதோ என் மேல கோபமா பேசுறீங்க, நான் இதைத்தானே தோணுச்சு, நான் தோணுதானே செஞ்சேன் சார், நான் கரெக்டாக தானே சார் பண்ணேன், நான் பார்த்ததுல இப்படிதான் சார் இருந்தது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. சேதுனா உங்களுக்கு லென்த்தியாக பேசினா பிடிக்காது, பட் சாச்சனா தன்னை டிஃபெண்ட் பண்ணணுன்றதுக்காக லென்த்தியாக ஒரு கான்வர்சேஷன் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் அப்பா பொண்ணுன்ற மாதிரி ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர அந்த ஆன்சருக்கு வரவே மாட்டீங்க. ஸோ இதுதான்மா சொல்யூஷன், நீ பண்ணது தப்புமா, நீ ரோஸ் கட் பண்ணது உனக்காக தானம்மா, அப்புறம் மற்றவங்களெல்லாம் ஏமா இழுத்த உட்காருமா அப்படின்னு முடிக்கிறத விட்டுட்டு எதுக்கு சார் உங்கள் பொண்ணுக்கும் நீங்களும் ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்குது. ஸோ சேதுனா வந்து சாச்சனாவும் கேட்பார் அப்படின்றதுக்காகவே வந்து ஒரு அரை மணி நேரம் அதை பேசின மாதிரி இருந்துச்சு. தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்தை அதை இழுத்தார். அடுத்ததான் மஞ்சரி அருண். அதாவது மஞ்சரி மேலே தப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவரோட கெஷர் உங்களுக்கு தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து சொல்லிட்டு விட்டுருக்கலாம். பட் நீங்களும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தீங்க. ஆனால் அருண் மேலேயும் தப்பு இருக்கு இல்லையா?
அருண் சொல்லலாமா அந்த வார்த்தையை? உங்களுக்குலாம் கொடுத்தது தான் தப்பாக போச்சு அப்படின்னா ரெண்டு பிரெட்டு தான் கொடுக்குறீங்க. அந்த பிரெட் ஆம்லேட் போட்டு ரெண்டே பிரெட் ஆம்லேட் தான் எப்படி பத்தும்? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டெஃபினட்டாக அது எல்லாருக்கும் பத்தாதுன்றது உங்களுக்கு தெரியும். அந்த பசங்களாம் இப்போ நம்மளோட முத்துக்குமரன் ஆகட்டும், சத்யாவாகட்டும், ஏன் ஜெஃப்ரியே சாலிடாக பத்து தோசை சாப்பிட்ற பசங்களுக்கு காலையில் கொண்டு போய் ரெண்டு பிரெட் ஆம்லேட் கொடுத்தீங்கன்னா பத்தாதுன்றது உங்களுக்கும் தெரியும். அப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் அவங்க கொஞ்சம் ஃபில்லிங்காக நீங்கள் கொடுத்துருக்கணும். அது உங்கள் மிஸ்டேக் தானே. மெனுவில் நீங்கள் ப்ராப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வைக்காதது அந்த டீமோட மிஸ்டேக், பிரேக்ஃபாஸ்ட் அந்த கிச்சன் டீமோட மிஸ்டேக். அப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை தப்பாக ப்ரொவைட் பண்ணிட்டு அப்புறம் பசிக்குமேன்றதுக்காக பிரெட் கொடுத்தீங்க. எல்லாமே உங்கள் மிஸ்டேக்ஸை நீங்கள் கரெக்ட் பண்ணுறது, கவர் பண்ணுறதுக்காக தான். அப்போ உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மெனு தப்பாக இருக்குது, அதை நான் கேட்டேன் அப்படின்னா உனக்கு கொடுத்ததே பெருசுன்னு அருணும் தான் பேசினார். பட் நீங்கள் அருணை கேட்கவே மாட்டீங்க சார். நீங்கள் லிட்ரலி அருணை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சரியை போய் ஹராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கடைசியில் மறைக்கும் மஞ்சரியை நீ தான் தப்புன்னு அந்த பொண்ணு சொன்னாதான் நான் உன்னை விடுவேன்ற மாதிரி நீங்கள் அவரோட பாயிண்ட்லேருந்து யோசிச்சிங்களா, அவர் உங்கள் பாயிண்ட்ல யோசிக்கலாம், நீங்கள் அவரை யோசிச்சிங்களா யோசிச்சிங்களான்னு நீங்கள் இவங்களை மட்டுமே கார்னர் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் மஞ்சரி நினச்சிருந்தாங்கன்னா இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் தெளிவாக மாற்றிருக்கலாம் சார். லைக் அங்கே வந்து கிச்சன் டீமில் வந்து ரொம்ப பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க சார். பட்டர் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க, ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டுறாங்க, ஒருத்தருக்கு மைனஸ் கொடுக்குறாங்க, கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இது பிரெட்டு பட்டர் அப்படின்றத தாண்டி பார்ஷாலிட்டின்றத சார் இங்கே முதல் பிரச்சனையாக ஆரம்பிக்குது. அப்படின்னா அவங்க அந்த கண்ணோட்டத்தில் அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா இது வேறு மாதிரி மாறி இருக்கும். ஏன்னா ஜாக்லின் ஃபர்ஸ்ட் பட்டர் கொடுத்தாங்க ஜெஃப்ரிக்கு, அப்புறம் தான் இவங்க போனாங்க. அதே மாதிரி பவித்ரா இப்போ மைனஸ் கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஜாக்லின். ஆனால் ஜெஃப்ரிக்கு தனியாக எடுத்து வச்சு கொடுத்துருக்காங்க, தீபக்கு கொடுத்துருக்காங்க. சார் இங்கே பிரச்சனைன்றது பிரெட்டோ பட்டரோ கிடையாது சார். ஆனால் அதை தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்க, நம்ம டீமாக இருக்கிறோம் அப்படின் போது நம்ம எல்லாரையும் ஈக்குவலாக, நீங்கள் ஒரு கிச்சன் டீமில் இருக்கீங்கன்னா எல்லாரையும் ஈக்குவலாக நீங்கள் பார்த்துக்கிறீங்களான்றதா சார் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் இதை வேறு கண்ணோட்டத்தில் எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். கடைசியாக ஆனால் மஞ்சரியை சுற்றி விட்டு அந்த பொண்ணு யார் தப்பு என்ன சொல்லணும்னே தெரியல. அந்த பொண்ணு ஸ்டார்டிங்லேருந்து மஞ்சரி ஸ்டார்டிங்லேருந்து எதோ ட்ரை பண்ணாங்க. கடைசி கடைசியாக வந்து அவங்கள புள்ளி பண்ணி விட்டுட்டாரு நம்ம சேதுனா. அண்ட் இவரோட அருணோட பர்த்டேக்கு எதுக்கு சார் அவ்வளோ ஒரு செலிப்ரேஷன் அரை மணி நேரம் அதிலே ஓட்டுனீங்க அப்படின்னு தெரியல. ராணுவுக்கும் தான் சார் பர்த்டே வந்துச்சு. அந்த பையனுக்கு ஏதோ சர்க்கரை ஏதோ வாயில் எல்லாமே கொடுத்தாங்க. நீங்கள் என்னமோ ஃபைவ் ஸ்டார் கொண்டு வந்து கொடுத்து இப்போதான் நான் கேள்விப்பட்டேன், அதனால ஃபைவ் ஸ்டார் கொண்டு வந்தேன். ராணுவுக்கெல்லாம் இதை பண்ணலையே சார். அருணோட பர்த்டேக்கு அரை மணி நேரம் இப்படியே ஓட்டிட்டீங்களே, அது என்ன சார் ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்குனா? விஷால் தப்பு பண்ணா கேட்க மாட்டீங்க, அருணை ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, தீபக்கை பாராட்டுறீங்க. ஏன் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்கு இந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கப்படுது அப்படின்றது தெரியல. ஸோ டெஃபினட்டாக அவருக்கு இந்த வாரம் பயங்கரமான அடி இப்போ அவரை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னடா தண்ணி அடிச்சுட்டு வந்து பேசினியாடா அப்படின்ற அளவுக்கு அவரை வச்சு செய்கிறாங்க. ஸோ இனிமேலாவது நீங்கள் கண்டென்ட்டை பார்த்துட்டு பேசுங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு போயிருங்க. நீங்கள் ஹோஸ்டிங் வந்து உங்கள் பேரை ரொம்ப ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மேட்ரும் தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் வந்து உளராதீங்க, அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அண்ட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எஸ், இன்னைக்கு வந்து இந்த திருட்டு பிரியாணி இஷ்யூ கேட்கப்படும் அப்படின்றாங்க. அடுத்ததாக ஜெஃப்ரி அண்ட் ரயானுக்கு ரோஸ்ட், அதுவும் எஸ்பெஷலி ரயானுக்கு பயங்கரமான ரோஸ்டிங், ராணுக்கு ஒரு நல்ல அப்ளோஸ் இருக்கு அப்படின்றாங்க. அண்ட் ஹாட் சீட்ல வந்துட்டு சிவகுமார், ரஞ்சித், ஆனந்தி, சாச்சனா இவங்க நாலு பேரையும் உட்கார வச்சு சிவகுமார் தான் எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்றத இன்னைக்கு நடக்க போற விஷயங்களாம் இருக்கும். அண்ட் ரயான் அண்ட் ஜெஃப்ரி இந்த இஷ்யூவை வந்து முதல் ப்ரோமோல பார்த்தோம். அதாவது ராணோ உனக்கு கேட்கலையா, நீ ஒருத்தரை பிடிச்சி அவங்கள பிடிச்சி நீ இது பண்ற, ஜெஃப்ரி அவ்வளோ பிடிச்சிருக்க, அவன் கத்துனது உனக்கு கேட்கலையா அப்படின்னு போது அந்த ஹிட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல அவர் வந்து பொம்மையை ஃபர்ஸ்ட் பிடிச்சார். ஐ மீன் அந்த கை அவரை வந்து ஜெஃப்ரியை பிடிக்கும் போது பொம்மையை பிடிச்சிருந்தார், அப்புறம் விட்டுட்டார். பட் அவர் ஹோல்ட் தான் பண்றாரு, ஜெஃப்ரியை வந்து ராணோ ஹோல்ட் பண்றாரு, அவன் வெளியே போகக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுதான். ஆனா ரயான் என்ன பண்றான்னா, நீ ஆல்ரெடி ஜெஃப்ரியை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சும் வந்து அவன் கழுத்தை பிடிச்சி நசுக்கிற, அப்போ மஞ்சரி நீ பிடிச்சி நசுக்கிற, அவங்களெல்லாம் பண்றியே, மூச்சு திணறுதுன்றாங்க. ஜெஃப்ரியை மூச்சு திணறுதுன்னு காப்பாத்த வர ரயான் அதை ஏன் நீ போய் மஞ்சரிக்கும் ஏன் ராணுவுக்கும் நீ செய்யற, என்ன சார் கேம் விளையாடுறீங்க, பிக் பாஸ் கேம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் அடிச்சு வாயை உடைச்சிருவேன், அடிச்சு சாவடிச்சிருவேன்னு போற, என்ன நீ கேம் விளையாடுற அப்படின்ற மாதிரி ஒரு ரோஸ்டிங் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ நீங்க கண்டென்ட்டை பேசுனீங்கனாலே போதும் சார், இந்த வாரத்துக்கு பயங்கரமான கண்டென்ட்ஸ் இருக்கு, அதை நீங்க தெளிவாக அட்ரஸ் பண்ணாலே போதும், தேவையில்லாம எங்கெங்கேயோ போகாதீங்க சார். ஸோ ரயானுக்கு ஒரு நல்ல செருப்படி கிடைக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பிரியாணி திருட்டு பிரியாணி இஷ்யூ பேசப்படும் அப்படின்னு இருக்காங்க, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல, பாப்போம் அது அடுத்தடுத்த ப்ரோமோல ஏதாவது வருதா அப்படின்னு. அண்ட் அந்த எடிட்டர் அந்த எடிட்டரோட நிலைமையை நினச்சி எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நேற்று ப்ரோமோ இவ்வளோ லேட்டாக போடுறானுங்களே, என்னதான்டா பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் புரியுது, சேதன் அப்படி வளவல வளவல வளவலன்னு பேசிட்டு இருந்தா அவன் எடிட்டர் என்ன பண்ணுவான், எதை கட் பண்ணி எங்கே போடுறதுனே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சேதனா வளவல வளவலன்னு ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருக்காரு. பாப்போம் இன்னும் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோஸ்லாம் வருது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.